அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நம்ம எல்லாத்த பற்றியும் பாட்டு எழுதுகிறோம். ஆனால் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சென்னையை பற்றி, இதனுடைய பெருமைகள், பழம்பெருமைகள் இதெல்லாம் பற்றி ஒரு பாட்டு எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்தது. கரெக்ட் சார். நம்ம சென்னை, நம்மளை வாழ வைக்கிற சென்னை, தமிழ்நாட்டின் தலைநகரம் இல்லையா? ரொம்ப பெருமையாக இருக்குது சார் இந்த சென்னையில் வாழ்கிறது. அதுக்காக இந்த பாட்டு எழுதுறதும் பெருமையாக இருக்குது சார். பாட்டை நானே ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். பாடியே காட்டிடுறேன்.
தலைநகர் தலைநகர் சென்னை தான், அது பறிக்குது பறிக்குது கண்ணைத்தான். தனிநகர் தனிநகர் சென்னை தான், அது அழைக்குது அழைக்குது உன்னைத்தான். சிங்காரமாகி விட்ட சீர்மிகு சென்னை தான், நம்பி நீயும் வந்துட்டா வாழ வைக்கும் உன்னைத்தான். கட்சி பால ஆகிவிட்ட கட்டழகு சென்னை தான், கண் திறந்து பார்த்து புட்ட மயக்கிடும் உன்னைத்தான். தலைநகர் தலைநகர் சென்னை தான், அது பறிக்குது பறிக்குது கண்ணைத்தான். தனிநகர் தனிநகர் சென்னை தான், அது அழைக்குது அழைக்குது உன்னைத்தான். சிங்காரமாகி விட்ட சீர்மிகு சென்னை தான், நம்பி நீயும் வந்துட்டா வாழ வைக்கும் உன்னைத்தான். கட்சி பல ஆகிவிட்ட கட்டழகு சென்னை தான், கண் திறந்து பார்த்து புட்ட மயக்கிடும் உன்னைத்தான்.
இது பல்லவி சார். அடுத்து மூணு சரணம் ரெடி பண்ணியிருக்கேன். முதல் சரணம்.
பழம்பெரும் பாலமாடா ஜெமினி, அதன் பொழிவத்தான் மேலே நின்று கவனி. ஏய், பழம்பெரும் பாலமாடா ஜெமினி, அதன் பொழிவத்தான் மேலே நின்று கவனி. செஞ்சுரியும் ஆனதாடா சென்ட்ரலு, அந்த சேதியும் தான் காதினிலே தென்றலு. செஞ்சுரியும் ஆனதாடா சென்ட்ரலு, அந்த சேதியும் தான் காதினிலே தென்றலு. நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம்தான், அது எங்கள் பக்கம் சென்னையில் மட்டும்தான். மவுண்ட் ரோட்டில் எல்ஐசி உயரம்தான், ஆடா நம்ம ரோட்டில் என்றும் இல்லை துயரம்தான். நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம்தான், அது எங்கள் பக்கம் சென்னையில் மட்டும்தான். மவுண்ட் ரோட்டில் எல்ஐசி உயரம்தான், ஆடா நம்ம ரோட்டில் என்றும் இல்லை துயரம்தான்.
அற்புதம் அற்புதம். நான் நினச்ச மாதிரியே எழுதியிருக்கீங்க.
சரணம் 2 சார். வாழ்ந்ததெல்லாம் வாழுகிற மியூசியம், அதை வாழ்க்கையில் பார்க்கணுமே அவசியம். வாழ்ந்ததெல்லாம் வாழுகிற மியூசியம், அதை வாழ்க்கையில் பார்க்கணுமே அவசியம். வயதும் பல ஆகிவிட்ட எழும்பூர், அதில் ஓயாது ஓடுது பார் மின் ரயிலு. வயதும் பல ஆகிவிட்ட எழும்பூர், அதில் ஓயாது ஓடுது பார் மின் ரயிலு.
வந்து போகும் விமானம் தான் மீனம்பாக்கம், அது வரும்போது கண்ணு ரெண்டும் மேலே பார்க்கும். சென்னைக்கு தான் புகழ் தரும் ஹார்பரு, அதில் அந்தமானு கப்பலைத்தான் நீயும் பாரு. வந்து போகும் விமானம் தான் மீனம்பாக்கம், அது வரும்போது கண்ணு ரெண்டும் மேலே பார்க்கும். சென்னைக்கு தான் புகழ் தரும் ஹார்பரு, அதில் அந்தமானு கப்பலைத்தான் நீயும் பாரு.
பக்கா பக்கா பட்டையை கிளப்பிட்டீங்க. Thank you sir. அடுத்து மூணாவது சரணம்.
கிரிக்கெட்டு மேட்ச்சு தான் சேப்பாக்கம், அதில் பணப்பெட்டி மாறினாக்க தப்பாக்கும். கிரிக்கெட்டு மேட்ச்சு தான் சேப்பாக்கம், அதில் பணப்பெட்டி மாறினாலே தப்பாக்கும். உல்லாசம் காற்று வாங்கும் பீச்சு தான், ஆசியாவில் ரெண்டாவது மெரினா தான். உல்லாச காற்று வாங்கும் பீச்சு தான், ஆசியாவில் ரெண்டாவது மெரினா தான். அரும்பாக்கம் பின்னால் தான் கோயம்பேடு, அட ஆனந்தமாக நீயும் தான் தாளம் போடு. பூந்தமல்லி சாலையில் கீழ்ப்பாக்கம், உன் புத்தி கெட்டால் போயிடு நீ அந்த பக்கம். அரும்பாக்கம் பின்னால் தான் கோயம்பேடு, அட ஆனந்தமாக நீயும் தான் தாளம் போடு. பூந்தமல்லி சாலையில் கீழ்ப்பாக்கம், உன் புத்தி கெட்டால் போயிடு நீ அந்த பக்கம். சென்னையும் தான் வெளிநாடா யாகுதாடா, அட உலகமே அதை பற்றி பேசுதாடா. சென்னையும் தான் வெளிநாடா யாகுதாடா, அட உலகமே அதை பற்றி பேசுதாடா. வாடா நீயும் தான் வந்து கொஞ்சம் பாடுடா, ஆட்டம் போட்டு தான் அசராமல் ஆடுடா. தலைநகர் தலைநகர் சென்னை தான், அது பறிக்குது பறிக்குது கண்ணைத்தான். தனிநகர் தனிநகர் சென்னை தான், அது அழைக்குது அழைக்குது உன்னைத்தான். சிங்காரமாகி விட்ட சிறுமிகு சென்னை தான், நம்பி நீயும் வந்து விட்ட வாழ வைக்கும் உன்னைத்தான். கட்சி பல ஆகிவிட்ட கட்டழகு சென்னை தான், கண் திறந்து பார்த்து புட்ட மயக்கிடும்
உன்னைத்தான். Super super. நம்ம சென்னையை லைக் பண்ணுங்கள், நம்ம சென்னையை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.